நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த ரீதியில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான போலி அட்டைகள் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களிலும் தயாராகி வருவதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. இந்த போலி அட்டைகளை தடுப்பதற்கு தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஒன்றிய அரசு இருபத்தி ஒரு வகையான இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகளை அடையாளம் கண்டிருக்கிறது. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய பல்வேறு ஊனங்களின் அடிப்படையில் எத்தனை சதவீதம் போட வேண்டும், யார் போட வேண்டும் என்கிற பல வரைமுறைகளை ஒன்றிய அரசாங்கம் அரசாங்க கெஜெட்டாக வெளியிட்டிருக்கிறது. அந்த கெஜெட்டின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் தகுந்த மருத்துவரை அணுகி அடையாளச் சான்று பெற்று வருகிறார்கள். இந்த மாதிரி அடையாளச் சான்று பெற்று வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு சலுகைகளை மாநில அரசும் மத்திய அரசும் வழங்கி வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த சலுகைகளை முறையாக உண்மையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைப்பதற்கு பதிலாக போலியாக சிலர் மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையை தயாரித்து அவர்களே கையொப்பமிட்டு அவர்களே வந்து அனைத்து வேலைகளையும் செய்து அரசு வேலையை உட்பட பல்வேறு இடங்களிலே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலும் இருக்குது. பல இடங்களில் இது நடந்துட்டு இருக்குது. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிற போது உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதுவும் உண்மையான மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. அப்போ இதை தடுப்பதற்கு தமிழக அரசு பல்வேறு கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும். போலி அடையாள அட்டை உருவாக்குவோரோ மற்ற யார் இதில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் இது போன்ற ஒரு தவறை எந்த காலத்தும் செய்யாத வகையில் அவர்களுக்கான தண்டனை என்பது மிக கடுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. இது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளியின் கோரிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சம்பவம் என்பது நடந்திருக்குது. கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பத்திரிகை செய்தியாக வெளியாகிருக்குது. அதில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, திரு திருவள்ளூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு முகாம் நடத்தி அரசு மருத்துவர்களை மருத்துவ பரிசோதனை செய்து சான்றிதழ் கொடுத்து தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த சான்றிதழ் பெற தகுதியான மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக அடையாள அட்டை வழங்கப்பட்டு அரசுடைய நலத்திட்டங்கள், மாதாந்திர உதவித்தொகை, ப பஸ் பாஸு, ரயில் பாஸு, காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல வசதிகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அந்த மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கும்போது சில பேர் போலியாக அவர்களே புத்தகத்தை தயார் செய்து அவர்களே மருத்துவர் கையொப்பம் போட்டு அவர்களே வந்து போலியான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு அதை மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் பதிஞ்சு சில நேரம் பதிகிறாங்க, சில நேரம் பதியாமலே கூட, அதாவது ஒட்டுமொத்தமாக போலியாகவே மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. அவ்வாறு உருவாக்கிய நண்பர்கள் வேற யாரும் இல்லை, நம்ம மாற்றுத்திறனாளிகளும் அதில் அடக்கம். வேற யாரோ வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்முடைய மாற்றுத்திறனாளிகளும் இதில் அடக்கம். அவர்களும் சேர்ந்துதான் இந்த மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறார்கள். தவறு என்று சொல்ல விட சொல்வதை விட நம்முடைய மாற்றுத்திறனாளி சமூகத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார்கள் என்று தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட போலி அட்டை உழவது அப்படின்னு சொல்லி திருவள்ளூர் மாவட்டத்தில் தெரிஞ்ச உடனே அந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி உள்ள சீனிவாசன் வந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போய் பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் செஞ்சிருக்காரு. புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த எஸ்ஐ அவங்க பொதட்டூர்பேட்டையை சேர்ந்த வினோத்குமார், அத்திமாஞ்சேரி பேட்டையைச் சேர்ந்த வேதவல்லி இவங்க ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வயசு இருபது வயசு தான். இரண்டு பேரும் மீது வழக்கு செய்து அவர்களிடமிருந்து பல்வேறு மாற்றுத்திறனாளி அடையாள அட்டைகளை பறிமுதல் செய்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கும்பல்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. பொதட்டூர்பேட்டை, அத்திமாஞ்சேரிப்பேட்டை, அம்மையார் குப்பம், வங்கமூர் இந்த பகுதிகளெல்லாம் வந்து இந்த கும்பல் வந்து செயல்பட்டிருக்குது. இன்னும் எத்தனாயிரக்கணக்கான அட்டைகளை அவர்கள் போலியாக தயாரித்து வித்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆயிரக்கணக்கான ரூபாய் பத்தாயிரம் கொடு, ஐயாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு இது மாதிரி செஞ்சிருக்கலாம். இது மாதிரி போலியாக அடையாள அட்டை பெற்ற நபர்கள் அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி அரசு பணிகளிலே இல்லது பல்வேறு பணிகளிலே ஈடுபட்டிருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது ஒட்டுமொத்தமாக மாற்றுத்திறனாளி துறையை தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இதில் மிகத் தீவிரமாக தலையிட்டு இது போன்ற நம்பிக்கை துரோகம் செய்கிற மாற்றுத்திறனாளிகளை காட்டிக் கொடுக்கின்ற மாற்றுத்திறனாளிகளை ஒழிக்க வேண்டும் என்கிற திட்டத்தில் செயல்படக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வித பலனும் கிடைக்கக்கூடாது, தான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவன் எப்படி போனாலும் நாசமா போகட்டும்னு சொல்லக்கூடிய இவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து, அவர் மாற்றுத்திறனாளியாகவே இருந்தாலும் அவர் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர் இனிமேல் கொண்டு இது போன்ற செயலில் ஈடுபடாதவாறு அனைத்து இடங்களிலும் நீங்கள் ஆய்வு பணிகளை செய்ய வேண்டும். உண்மையாக எல்லா மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். யாரெல்லாம் போலியாக அடையாள அட்டை வாங்கியிருக்கிறார்களோ அதை அனைத்தையும் ரத்து செய்து அவர்கள் பெற்ற பணப்பலன்கள் அனைத்தையும் நீங்கள் திரும்ப பெற வேண்டும். இது அங்கு மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் இது பல இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் வெளியில வந்திருக்கு. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தை தவிர பல மாவட்டங்களில் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நடக்குது. அப்ப இது எல்லாம் களைவதற்கு உறுதியாக மருத்துவர்கள் கையொப்பம் இடுகிற போதும் சரி, அடையாள அட்டையை பதிகிற போதும் சரி, அனைத்து இடங்களிலும் ஆய்வுக்கு உட்படுத்தி உண்மையான மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே பலன்களை கிடைப்பதற்கு நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.